Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ஒன்பது ஏக்கரா அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு அடி ரோடு ஃபேஸ் வருங்க. மேற்கு பார்த்து வடக்கு பார்த்து வருங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு ட்ரிப்பு பஸ் வருங்க. அவங்க உட்காந்துட்டுக்கிறதா பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டி அந்த லேண்ட் வந்துருங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சரிவு கிழக்கு சரிவு அமைச்சிருக்குங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பூமி தள்ளி பெரிய ஜங்ஷனில் போய் ஜாயிண்ட் ஆகுதுங்க. ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, பெட்ரோல் பங்க்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. அதில் வருஷத்தில் ஆறு மாதம் தண்ணி வருங்க. இந்த பூமிக்குமே பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. லேண்டை சுற்றியுமே வீடுகள்லாம் நிறையா இருக்குதுங்க. ரொம்ப ரிச்சான ஏரியாங்க. இந்த லேண்ட்லேருந்து உடுமலை டு பழம் மெயின் ரோடுக்கு கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. இந்த பூமியிலேருந்து நாலு சைடுமே பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு போய் கனெக்ட் ஆகுதுங்க. அந்த அளவுக்கு பெரிய ரோடுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. கிட்டத்தட்ட பத்து அடிக்கு செம்மண் வருங்க. வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு இல்லை Investment பண்ணி வச்சுருந்தால் கண்டிப்பாக டபுள் ஆகுங்க. ரொம்ப நாளாக ஒரு நல்ல இடம் வாங்கன்னு சொல்லி இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் எங்கே எடுத்தீங்கனாலும் ஒரே ஸ்கொயர் டைப்பில் வருங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூலவாடி பிரிவுங்கிற ஜங்ஷன் ஒட்டியே இருக்குதுங்க. ஜங்ஷனுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா போய் உடுமலை டு பல்லடம் ரோட்லேருந்து பொள்ளாச்சி டு தாராபுரம் போகிற மெயின் ரோடு கனெக்ட் பண்ணுதுங்க. இந்த ஏரியாவெல்லாம் வாங்கினீங்கன்னா தனி பிரச்சனையும் இருக்காதுங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் அதிகமான ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இதில் மூணு ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. மொத்தம் ஒம்பது ஏக்கரா இருக்குதுங்க. மூணு ஏக்கரா ரெண்டரை ஏக்கரா வேணாலும் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது லட்சம் கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, எடுக்கிற ஏரியாவை பொறுத்து விலை கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடத்த கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இடம் பிடிக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வர மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Eight five two six four two nine zero four zero. Thank you.